Tirunelveli மாவட்டத்தில் கவின் அப்படிங்கிற ஒரு இளைஞர் வந்து வெட்டி சாய்க்கப்பட்டிருக்காரு. யார் கொன்னது அப்படின்னா இருபத்தி நாலு வயசு கொண்ட ஒரு இளைஞர். எதுக்காக அந்த கொலை நடந்தது அப்படின்னு போன ஒரு பதிவிலே நம்ம பார்த்தோம். ஒரு காதல் விவகாரம் தான். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இதே மாதிரி எந்த ஒரு நிகழ்வும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் மக்களோட ஒரு எண்ணமாகவும் இருக்குது. அரசாங்கம் இதுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு தீர்வு கொண்டு வரணும். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் எந்த விதமான ஒரு ஆணவ கொலை தமிழ்நாட்டில் நடக்கவே கூடாது. சென்னை துரைப்பாக்கத்தில் வேலை பார்க்கக்கூடிய கவின் டிசிஎஸ்ல லட்சத்துக்கு மேலே சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்க ஒரு நபர், ஒரு திறமையான நபர், நல்ல ஒரு வெல் செட்டில்டு ஃபேமிலி. அந்த கவினோட அம்மா அப்பா ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாய், ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு நபர். தான் துறையை சார்ந்து இருக்கக்கூடிய நபர் இல்லாமல் மருத்துவ துறையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை விரும்புகிறாரு. அதுவும் உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண், மேல் ஜாதி. இந்த கொலை நடந்ததும் ஒரு ஜாதி அடிப்படையில் தான் அந்த கொலை நடந்திருக்கு. அப்போது மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை விரும்புகிறாரு. ரெண்டு பேருமே லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. காலங்காலமாக அந்த லவ் போய்கிட்டே இருக்குது. காலங்காலம் அப்படின்னா ஒரு நாலஞ்சு வருஷம் கூட இருக்கலாம். இந்த ரெண்டு லவ்வருமே வெளியில் போன நிறைய புகைப்படம் கூட இன்றைக்கி சமூக வலைதளங்களில் வெளியே வந்திருக்கு. அப்போது இந்த காதல் விவகாரம் வீட்டில் பிடிக்காம கூப்பிட்டு அந்த பையனை கண்டிச்சிருக்காங்க. அந்த பெண்ணோட தம்பியும் நாலஞ்சு தடவைக்கு மேலே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த கவின் அப்படிங்கிற இளைஞர்கிட்ட சண்டை போட்டிருக்காரு. என்னோடய அக்காவை நீ விரும்பக்கூடாது, எங்கள் என்னோடய அக்காவை நீ மறந்துடணும் அப்படின்னு. இதையும் கேட்காம அவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ் வந்து நல்ல பாண்டிங்கில் போயிட்டுருக்கு, தொடர்ந்துக்கிட்டே வருது. ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுக்க முடியாத அந்த சுஜித் அப்படிங்கிற இளைஞர் லீவுக்கு ஊருக்கு போன கவினை தனியாக கூப்பிட்டு என் அக்காவை மறந்துடணும், இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எங்கள் அக்காவை நினைக்கக்கூடாதுன்னு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அந்த வாக்குவாதம் ஒரு சில மணித்துளி நேரத்துக்கு பிறகு கைகலப்பாக மாறியிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே தான் மறைச்சி வச்சிருந்தா அருவானால சரமாரியாக கவினை வெட்டி சாய்க்கிறாரு. ஆன் ஸ்பாட்லேயே கவினும் இறந்து போகிறாரு ரத்த வெள்ளத்தில். இந்த கொலைக்கான மெயின் காரணம் லவ், அதுவும் ஜாதி. அந்த சுஜித் அப்படிங்கிற இளைஞர் யார் அப்படின்னா ஒரு தடகள வீரர், ஒரு விளையாட்டு இளைஞர் கூட நம்ம சொல்லலாம். அவர் வீட்டில் அவ்வளோ தங்க பதக்கம் குமிச்சு வச்சிருக்காரு. நிறைய மெடல், நிறைய அவார்டு, நிறைய ப்ரைஸ். அப்போ இந்த அளவுக்கு ஒரு திறமையாக இருக்கக்கூடிய ஒரு நபர் ஏன் இதே மாதிரி ஒரு வெட்டி சாய்க்கணும், கொலை பண்ணணும்னு என்ன உண்டாகுது அப்படின்னா, தான் அக்கா வந்து ஒரு பையனை லவ் பண்ணுறதுக்கு பிடிக்கல, அந்த காதல் விவகாரம் தெரிஞ்சு கைகலப்பாக வருது. ஒரு கட்டத்துக்கு மேலே சொல்கிறது பிடிக்காம என் அக்காவை விடணும்னு சொல்கிறாரு. அந்த பையன் கேட்கல, லவ் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. பொறுக்க முடியாமல் அருவாள் எடுத்து சரமாரியாக வெட்டி சாய்ச்சி கொலை பண்ணிடுறாரு. இன்றைக்கி அந்த சுஜித் அப்படிங்கிற இருபத்தி நாலு வயசு கொண்ட இளைஞர் காவல்துறை மூலமாக கைது செஞ்சுட்டாங்க. குறிப்பிட்டு நம்ம சொல்லணும் அப்படின்னா அந்த சுஜித்தோட அப்பா அம்மாவும் ரெண்டு பேருமே எஸ்ஐ பேட்சில் இருக்கக்கூடிய காவலர்கள். இன்றைக்கி அவங்க மேலேயும் வழக்கு தொடர போகிறாங்க. இந்த கேஸ் வந்து சரியான முறையில் நடக்காது அப்படிங்கிறனால தமிழக அரசு என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா சிபிசிஐடிக்கு இந்த கேஸ் வந்து மாற்றிருக்காங்க.
அப்போது நீதி விரைவில் வெளியிடப்படணும், ஒரு சரியான தீர்ப்பு வழங்கணும் அப்படிங்கிறதா மக்களோட எதிர்பார்ப்பு. அப்போது ஒரு சிபிசிஐடிக்கு இந்த கேஸ் மாறுதுன்னா சரியான முறையில் இந்த கேஸ் நடக்கும் அப்படிங்கிறத எல்லாரோட எதிர்பார்ப்போம். பொறுத்திருந்து பார்ப்போம் நீதி விரைவில் வெளியிடப்படணும் அப்படின்னு. நம்ம படிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கட்டும், இல்லை காலேஜ் லைஃபாக இருக்கட்டும், இல்லை வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், தான் மேலே அடுத்தவங்க கீழே அப்படிங்கிற எண்ணம் எங்கே நமக்கு உருவாகுது? கிராமத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் சிட்டியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் என்ன வித்தியாசம்? ஜாதியா? உங்களுக்கே தெரியும். அப்போது கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இன்னமும் இந்த ஜாதியை தூக்கி பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆளக்கூடிய ஆட்சியாளர்களும் என்ன பண்ணுறாங்க? உனக்கான ஜாதி தலைவன் நான் தான், உனக்கு ஒரு பிரச்சனை நான் தான் முன்னு வருவேன், உனக்கு ஒரு பிரச்சனைனா நீ என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு இன்னமும் அந்த ஜாதி கட்டமைப்பு உள்ளடங்கி தான் மக்கள் பயணிக்க வைக்கிறாங்க. அப்போது ஒரு அரசியல் மாற்றம் வேணும், மக்களுக்கான மாற்றம் வேணும் அப்படின்னா அரசியல் தலைவர்கள் மாறினா மக்களும் மாறிடுவாங்க. அப்போது சிட்டியில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் பெங்களூர், ஹைதராபாத்தாக இருக்கட்டும், இல்லைன்னா மும்பையாக இருக்கட்டும், இல்லைன்னா சென்னையாக கூட இருக்கட்டுமே, இந்த சிட்டியில் வாழக்கூடிய மக்களுக்கு ஏன் ஜாதியை பெருசாக மேலோங்கி வர்றதில்லை? தான் துறையை சார்ந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல எல்லா நபர்களும் கலந்து தான் இருக்காங்க. அந்த இடத்துல ஜாதி பார்க்காம பழகக்கூடிய நபர்கள், ஜாதி பார்க்காம ஒன்றா ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிடக்கூடிய நபர்கள் கிராமப்புறத்துக்கு போனால் மட்டும் ஏன் அவங்களுக்கு என்ன ஊடுருது? அப்போது மக்கள் மாறின மனநிலையில் இருக்காங்க. அவங்கள மாற விடாமல் அரசியல்வாதிகள் ஒரே மனநிலையில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இங்கே மாற்றம் வந்துருச்சு, ஆனால் மாற விடலை. இங்கே மாறணும் அப்படின்னா இங்கே மாற்றணும். ஆனால் யார் மாற்ற போகிறா? யார்கிட்ட மாற்றம் வரும்? மேலும் சுவாரஸ்யமான தகவலுக்கு நம்ம சேனல் எப்போதுமே இணைஞ்சிருங்க. Stay tune.